வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு Prestige 6.1 V3 model, touch model. இது வந்து நம்ம கஸ்டமர் வந்து ஒருத்தர் நெய்வேலியிலேருந்து அமுச்சு கொடுத்துருக்காரு. என்ன ப்ராப்ளம்னா ஹீட் வந்து விட்டு விட்டு வருது சார். நான் 5 MFD கெப்பாசிட்டரும் மாற்றிட்டேன், 0.3 கெப்பாசிட்டரும் மாற்றிட்டேன் அப்படின்னாரு. இது என்ன ப்ராப்ளங்கிறது நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுறதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிறது கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா தான் அடுத்தடுத்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ தகவல் உங்களுடைய மொபைலுக்கு தேடி வரும். அது போக ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே நம்மளுடைய கடையோட கூகுள் ரிவ்யூவோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் உங்களால் முடிஞ்ச உதவி எனக்கு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. நான் உதவியாக தான் கேட்குறேன், நான் வந்து ஒரு அதிகாரமாக கேட்கல. என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் உதவி கேட்குறேன். அந்த உதவி மட்டும் நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த லிங்க்கு கொடுத்தீங்க போது 5 ஸ்டார் கொடுத்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களால் முடிஞ்சது மானே பொன்மானே அப்படின்னு ஏதோ ஒன்று டைப் பண்ணுங்கள். ஆனால் போன தடவை ஒரு நம்ம நண்பர் என்ன பண்ணிட்டாருன்னா மானே பொன்மானே கண்மானேன்னுலாம் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி அனுப்பிச்சிருந்தார். கொஞ்சம் டூ மச்சாக தான் போச்சு. ஓகே பரவாயில்ல, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட வேண்டாம். நான் உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் கிளியர் பண்ணியிருக்கேன், அதில் எப்படி நீங்கள் பயனடைஞ்சிங்க அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. நம்மளுடைய கடையை பற்றி சின்ன சின்ன புகழை செதுக்கி விடுங்க. வாங்க நம்ம ஃபுல் வீடியோவுக்கு. இந்த ஃபுல் வீடியோ நம்ம என்ன இது எப்படி பண்ணலாம், சர்வீஸ் மோட் எப்படி ஓப்பன் பண்ணலாங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ நம்ம ஆன் பண்ணிட்டோம், ஸ்டாண்ட்பையில் இருக்குது. பட் நான் ஸ்டாண்ட்பை ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா 1300 E0 error காமிச்சிக்கிட்டே இருக்கும். பட் அவர் என்ன சொன்னார்னா ஹீட் விட்டு விட்டு வருதுன்னு தான் எங்கிட்ட சொல்லியிருந்தாப்புல. பட் நம்மக்கிட்ட வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்த விதம் E0 1300 heat எடுக்கும். பட் நம்ம ஹீட் அங்கே எடுக்கும், ஆம்ஸ் எடுத்து கட் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த ப்ராப்ளத்துக்கு மோஸ்ட்லி நம்ம ப்ரீசெட் கம்ப்ளைண்ட் வரும். ஆனால் இந்த மாடலில் ப்ரீசெட் வராது. அந்த ப்ரீசெட்டை தான் நம்ம சர்வீஸ் மோடு மூலிமா நம்ம உள்ளே போய் அதை எப்படி டியூன் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபால்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் மோடுக்கு எடுத்தோன்னே போயிட வேண்டாம். தயவுசெய்து இந்த மாதிரி இஷ்யூ இருக்குன்னு சர்வீஸ் மோடுக்குள்ளே போய் நீங்கள் உள்ள சர்வீஸ் மோடுக்குள்ளே போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன இஷ்யூ வரும் அப்படின்னா Capacitor நமக்கு வீக்காக இருக்கும், இல்லைன்னா காயிலுக்கு பேரலாக வர கெப்பாசிட்டர் வீக்காக இருக்கலாம். இது தெரியாமல் சர்வீஸ் மோடில் போய் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபார் செகண்டில் IGBT short ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இந்த ப்ரோக்ராம் ஐசி பார்த்திங்கன்னா போச்சுன்னா கிடைக்கவே கிடைக்காது. கம்பெனியில் கிடைக்கும், பட் ஆனால் நீங்கள் போட்டிங்கன்னா இந்த பேனலுக்கு மேட்ச் ஆகாது. சரிங்களா? ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். இப்போ வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஃபால்ட்டுக்கு இஷ்யூக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இண்டக்ஷன் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு 0.3 கெப்பாசிட்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 5 MFD capacitor எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ஹீட்டே ஆகாமல் இருக்கும், சூடு ஆகலை, ஓகே இதில் ப்ரீசெட் இல்லை, நம்ம டைரெக்டாக சர்வீஸ் மோடில் போய் தம்பி சொல்லிட்டாரு, அண்ணன் சொல்லிட்டாரு, சார் சொல்லிட்டாருன்னு தயவுசெய்து உள்ள சர்வீஸ் மோடுக்கு போக வேண்டாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நமக்கு இங்கே 820K resistor கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த ரெண்டு ரெசிஸ்டருமே மாற்றி பார்த்துட்டாரு. மாற்றி பார்த்தும் ஒர்க் ஆகலைன்னு நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. இன்கேஸ் இந்த ரெசிஸ்டர் நமக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஹீட்டிங் இஷ்யூவே வராது. E0 எரர்லேயே வந்துட்டுருக்கும், இல்லைன்னா E8 error வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ரெசிஸ்டரில் செக் பண்ணுங்கள், 820K value வருதா, ஒரு சைடு சால்டிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு வேல்யூ செக் பண்ணுங்கள். கரெக்டாக 820K வருதாங்கிறது நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க. இப்போ இதுக்கு என்ன எங்கே என்ன வோல்ட் வரும் அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டாண்ட்பேயில் இருக்குது, என்ன வோல்ட் வருதுன்னு காமிச்சிடுறேன். காயிலுடைய இன்னு 320 வோல்ட் நமக்கு வருது. டிசி நமக்கு 0.7. சரிங்களா? இது 0.7 தான் வரும். ஆக்சுவலாக 1 வோல்ட்டு 3 வோல்ட் எடுத்திருப்பாங்க, பட் இந்த மாடலில் இவ்வளோ தான் வரும். காயிலுடைய அவுட்டு 0.9. சரிங்களா? 0.9, இதில் வந்து 0.7. ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 820K ரெசிஸ்டரில் வந்து நமக்கு ஏசியிலேருந்து எடுத்திருப்பாங்க. அதாவது ரெண்டு டயோடு போட்டு டிசிலேருந்து 27 வரும். இந்த பக்கம் அவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2.5 வோல்ட் எடுத்திருப்பாங்க. இந்த 2.5 வோல்ட் வரல அப்படின்னா இங்கே ஒரு எரர் கோடிங் வரும். அது என்ன எரர் கோடிங்னு தெரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். பெருசாக ஒன்றும் இல்லை, E1 error வரும். இந்த E1 எரருக்கு தான் அங்கே ரெசிஸ்டர் 820K resistor போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த ரெசிஸ்டர் ஓப்பன் ஆச்சுன்னா எந்த மாதிரி இருக்கும் ஆன் பண்ணி காமிக்கிறேன்.
நமக்கு E1 error வரும். சரிங்களா? அப்போ இந்த ரெசிஸ்டர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா E1 error வரும். இது வந்து காயிலுடைய இன்னு அவுட்டுக்கு வோல்ட் எடுத்திருப்பாங்க. இவ்வளவு தான். இதை முதல்ல செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா சர்வீஸ் மெனு நீங்கள் தாராளமாக உள்ளே போகலாம். இப்போ சர்வீஸ் மெனு எப்படி ஓப்பன் பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ரெசிஸ்டர் நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா E1 error வரும். சரிங்களா? இவ்வளோ தான். அதுக்கப்புறமா இந்த ரெண்டு கெப்பாசிட்டியும் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நல்லா தான் இருக்குன்னா அதுக்கப்புறம் சர்வீஸ் மெனு நம்ம எப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கலாம். செட்டை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்ட்பையில் இருக்கும். ஸ்டாண்ட்பை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். ஆன்கிற பட்டன், ஆன்கிற டிஸ்பிளே வந்துடும். சரிங்களா? வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா வால்யூமுடைய ப்ளஸ் பட்டன், சரிங்களா? அதாவது 5 டைம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். 1 2 3 4 5 கொடுத்தோன்னா உங்களுக்கு இங்கே 33 இருக்கும். இது வேறு ஒன்றுமே இல்லை, ப்ரீசெட் வேல்யூ தான். பட் இந்த ப்ரீசெட் வேல்யூ நீங்கள் டியூன் பண்ணணும். அதாவது சில பேர் வந்து 80 83 வைங்க, 63 வைங்கம்பாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், நான் என்ன ஃப்ரீக்வன்சி நான் செட் பண்ணி வைக்கணும் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ப்ளஸ் பண்ண ப்ளஸ் பண்ண இங்கே மைனஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் ஆப்போசிட் அப்படியே மைனஸ் பண்ண பண்ண ரைஸ் ஆகும். உங்களுக்கு வைக்கக்கூடிய ப்ரீசெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 68, 70, 71, 72, 74, 73 வைங்க போதும். 73 ஃபிக்ஸடு. 73க்கு மேலே ரைஸ் பண்ணாதீங்க. பட் இந்த மாதிரி சர்வீஸ் மெனு ஹிந்தி தமிழில் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. பட் 84, 76 இந்த மாதிரிலாம் செட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து 73 வரைக்கும் செட் பண்ணிவிட்டு ஸ்டாண்ட் பை பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சேவ் ஆகிடும். சரிங்களா? இப்போ சேவ் ஆகிடுச்சு. ஸ்டாண்ட் பை பண்ணிட்டோம். ஸ்டாண்ட் பை பண்ணதுக்கப்புறம் டோட்டலாக இண்டக்ஷனை ஒரு தடவை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு 10 செகண்ட்ஸ், கரெக்டாக 10 செகண்ட்ஸ் மட்டும், அந்த 10 செகண்ட்ஸ் கழித்து மறுபடியும் நீங்கள் இண்டக்ஷனை ஆன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா பாத்திரத்தை மேலே வைக்கிறீங்க. இப்போ நம்ம ஸ்டாண்ட்பைலேருந்து ஆன் மட்டும் ஸ்டாண்ட்பை ரிலீஸ் பண்ணிக்கலாம். மெனு 1300, 1100 வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி நமக்கு 1300 எடுக்கும், E0 வரும், 1300 E0 வரும். இப்போ அந்த ஃபால்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ அடுப்பு நமக்கு பக்காவாக ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ 1300, 1600, 2200, 2200 வாட்ஸ் இது இண்டக்ஷனு. ஏன்னா உங்களுக்கு கொதிக்கிறது சீக்கிரம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக வாட்ஸ் வச்சுருக்கேன்.
இப்போ உங்களுக்கு அந்த கொதிநிலை வர்றது நல்லாவே தெரியும். ரொம்ப சிம்பிளுங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட் அப்படின்னா இந்த வீடியோக்கு மேலே இருக்க ரைட் ஹேண்ட் சைடு கார்னர் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர், அதாவது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டு ஒரு அந்த என்ன ப்ராப்ளமோ அது ஒரு இமேஜோ இல்லை வீடியோ எனக்கு போட்டுவிடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஜஸ்ட் நான் பார்க்கறது டைம் ஆச்சுன்னா ஒரு மிஸ்டு கால் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்லேயே, பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நமக்கு கொதிச்சுட்டு இருக்கிறது நல்லாவே தெரியும். இப்போ அந்த ஃபால்ட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. ஓகே, இந்த மாதிரி தரமான பதிவு உங்களுக்கும் வரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண மறக்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உதவுறதுக்கு நான் இருக்கேங்க. உங்களுக்கு நான் சப்போர்ட்டிவாக எப்பவும் இருப்பேன், நம்பலாம். ஓகேங்களா? இந்த ஃபால்ட் உங்களுக்கு எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். மீண்டும் தரமான பதிவில் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.